Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான் இந்த ஒரு பூண்டு, அது மாதிரி சின்ன வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் நமக்கு தோல் உரிக்கிறது அப்படின்றது. இனி அந்த பிரச்சனையே இல்லைங்க. கிலோ கணக்கில் பூண்டு, சின்ன வெங்காயம், அது மட்டும் இல்லைங்க, பெரிய வெங்காயம், இந்த மாதிரி இஞ்சி எல்லாம் ஈஸியாக நீங்கள் கத்தி அது மாதிரி சிசர்ஸ் எதுவுமே இல்லாமல் தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. முதல்ல நான் இங்கே 1 கிலோ பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா ஊட்டி பூண்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஊட்டி பூண்டு பொதுவாக நல்லா மண்ணாக அது மாதிரியே நல்லா காரமாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பயன்படுத்துறதுக்கு ஊட்டியிலே விளையாடுறதுனால நமக்கு இந்த மாதிரி மண்ணோடவே இந்த பூண்டெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி மண்ணோடவே நமக்கு பூண்டு கிடைச்சிருச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு மாதக்கணக்காக வெளியில் வச்சிடலாங்க. அதுக்காகத்தான் பாருங்க, இந்த மாதிரி நம்ம பூண்டோட பல்லெல்லாம் செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா பல்லும் செப்பரேட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கத்தி யூஸ் பண்ணாமல் ரொம்ப சுலபமாக எப்படி பூண்டோட தோல் உரிக்கிறது அப்படின்றது பார்த்துடலாம். ரொம்பவே சிரமமான ஒரு வேலை தான் பூண்டோட தோல் உரிக்கிறது. அதை நீங்கள் இதுக்கு மேலே இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா வெறும் 5 நிமிஷத்தில் கிலோ கணக்கில் பூண்டு தோல் கூட உரிச்சு எடுத்துருவீங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் பூண்டு தோல் உரிக்கிறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் பூண்டு மட்டும் அந்த பல்லெல்லாம் செப்பரேட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு விட்டுருக்கேங்க. அதோடவே நமக்கு சின்ன சூடாக, ரொம்ப சூடாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, வெது வெதுவாக இருக்கிற சூடோட நம்ம தண்ணி ஊற்றிடணும். அந்த பூண்டெல்லாம் மூழ்கிறபடி நம்ம சூடாக தண்ணி ஊற்றுறதுனால அந்த பூண்டோட காரம் டேஸ்ட் எதுவுமே மாறாதுங்க. அதுக்கு தான் நம்ம வெதுவாக இருக்கிற சூடோட தண்ணி ஊற்றுறோம். அவ்வளோ தாங்க. ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம அந்த தண்ணியில அந்த பூண்டு ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். ஆல்ரெடி அந்த பூண்டு தோலெல்லாம் செப்பரேட்டாக வந்திருக்குது. நல்லா கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒன்று பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த தோலெல்லாம் பூண்டில் இருந்து நல்லபடியாகவே விலகி வந்துருங்க. கிலோ கணக்கில் பூண்டெல்லாம் கல்யாண வீட்டில் இந்த மாதிரி தாங்க உரிப்பாங்க தோலெல்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் தோல் உரிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பூண்டு வேணாலும் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். லைவாக உங்களுக்கு பார்க்கலாங்க. ஈஸியாக நமக்கு அந்த தோலெல்லாம் அந்த பூண்டுல இருந்து செப்பரேட் ஆகுது. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். கிலோ கணக்கில் பூண்டு கத்தி யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த நெகத்துக்குள்ளெல்லாம் அந்த எரிச்சலும் காரம் 2 நாளுக்கு நமக்கு அப்படியே இருக்கும். சாதாரணமாக இஞ்சி பூண்டெல்லாம் கிலோ கணக்கில் அரைச்சி வைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு மேலே இந்த மெத்தடில் நீங்கள் பூண்டு தோலெல்லாம் முறிச்சிட்டிங்கன்னா இனி அந்த பிரச்சனையே இல்லைங்க. கத்தியே இல்லாமல் கிலோ கணக்கில் பூண்டும் நீங்கள் ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, வெறும் 5 நிமிஷம் டைமுக்கு அந்த பூண்டில் இருந்த தோலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். இதுக்கு மேலே எவ்வளோ பூண்டு வேணாலும் நம்ம ஈஸியாக இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாங்க தோலெல்லாம். இதுக்கு மேலே குழந்தைங்க கூட ஈஸியாக இந்த ஒரு வேலை செஞ்சிருவாங்க. அவ்வளோதான் பாருங்க, 1 கிலோ பூண்டு தோலும் நான் வெறும் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே உரிச்சு எடுத்துட்டேன் ஈஸியாக. சாதாரணமாக நைஃப் யூஸ் பண்ணி நான் பூண்டு தோலெல்லாம் உரிக்கும் போது என் நெகத்தில் இந்த பகுதி நான் காமிக்கிற அந்த ஒரு இடம் எனக்கு 2 நாளுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த டைம் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை, நான் ஈஸியாக தோலை எடுத்துட்டேன். இப்போ நாம் க்ளீன் பண்ண பூண்டெல்லாம் இந்த மாதிரி டைட்டான ஒரு பாக்ஸுக்குள்ளே, காற்று உள்ளே போகாத மாதிரி ஒரு நல்ல ஒரு பாக்ஸுக்குள்ளே காட்டன் துணி போட்டு, அப்படி இல்லைன்னா உங்கள் கையில் கிச்சன் துணி இருந்தால் அது நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு பூண்டு அதுக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் டைட்டாக நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. வெளியிலே நீங்கள் வாரக்கணக்காக வச்சுக்கலாம். ரொம்ப நாளுக்கு நீங்கள் இது யூஸ் பண்ணுவீங்க எடுத்து வச்சுட்டு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அது அவ்வளோ நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோ தாங்க, பூண்டெல்லாம் பாக்ஸுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ டைட்டாக காற்று உள்ளே போகாதபடி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சா மட்டும் போதும், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நம்மளோட அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் நான் அது மாதிரி 1 கிலோ வாங்கியிருந்தேன். அது நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா சாதாரணமாக சின்ன வெங்காயம் எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ணி குக் பண்ணுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனாலே சின்ன வெங்காயம் எல்லாம் வாங்கினா நான் எல்லாமே ஒரேடியாக க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சிருவேன். வேலைக்கு போகிற பெண்மணிகளாக இருந்தாலும் குழந்தைங்க ஸ்கூல் போகிற டைமெல்லாம், ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போகிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு அந்த ஒரு சின்ன வெங்காயம் தோல் உரிக்கிற வேலை உங்களுக்கு இருக்காது. அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துட்டு அது நல்லா மூழ்கிறபடி நம்ம பச்சை தண்ணி தாங்க ஊற்றணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா நம்ம ஒன்று பிசைஞ்சு கொடுக்கும் போதே அந்த தோலெல்லாம் உங்களுக்கு லைவாக பார்க்கலாங்க, நல்லாவே உறிஞ்சு வருது. ரொம்ப ஈஸியாக நமக்கு சின்ன வெங்காயம் எவ்வளோ இருந்தாலும் கை வலிக்காமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க இது. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரிக்கிறது. பெரிய வெங்காயம் நம்ம எப்படியோ உரிச்சு எடுத்துருவோம். ஆனால் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டே நிறைய பேர் அது சமையலுக்கும் ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது இந்த ஒரு சின்ன வெங்காயத்தில் தான். உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். வெறும் 5லேருந்து 10 நிமிஷம் டைமுக்கு பச்சை தண்ணியில் ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக அந்த சின்ன வெங்காய தோல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சின்ன வெங்காய தோல் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும் போது அந்த சின்ன வெங்காயத்தோட காம்பு நம்ம எடுக்காமல் அப்படியே வச்சுட்டோம்னா வெளியிலேயே நம்ம வாரக்கணக்காக அது கெட்டு போகாமல் வச்சுக்கலாங்க. அப்படி இல்லை மாசக்கணக்காக நீங்கள் எடுத்து வைக்க போறீங்கன்னா அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்க, ஈஸியாக உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். கத்தி யூஸ் பண்ணாமல் நம்ம ஈஸியாகவே நம்மளோடது சின்ன வெங்காயம் எல்லாம் க்ளீன் பண்ணி தோல் எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் 1 கிலோ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அது மாதிரி அதோட காம்பு நான் அப்படியே விட்டுட்டேங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் அந்த சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாகவே யூஸ் பண்ண முடியும் கடைசி வரைக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நான் இங்கே கிச்சன் டவல் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட தின்னாக இருக்கிற காட்டன் துணி இருந்தால் அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அந்த பாக்ஸுக்குள்ளே நல்லா இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ண சின்ன வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம அதுக்கு மேலேயும் கிச்சன் டவல், அப்படி இல்லைன்னா உங்கள் கையில் டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா தின்னான காட்டன் துணி கூட நீங்கள் பயன்படுத்தி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல்லு வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி இது வாரக்கணக்காக நீங்கள் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு இது மட்டும் இல்லைங்க, சின்ன வெங்காயம் அது மாதிரி பூண்டோட தோல் உரிக்கிறதுக்காக வேண்டிட்டு இன்னொரு டிப்பு கூட பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு எங்கிட்ட இருக்கிற பெரிய வடிகட்டி தாங்க நான் எடுத்திருக்கேன். வடிகட்டியில் போட்டு ஊற வச்ச அந்த ஒரு சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ பூண்டு தோல் வேணாலும் லைவாக உங்களுக்கு பார்க்கலாம். ஈஸியாகவே நீங்கள் உரிச்சு எடுத்துருவீங்க. ரொம்பவே ஈஸியான டிப்பு தான் இதுவும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட்லேயே நம்ம ஊற வச்ச பூண்டு தோலும் நம்ம இந்த மாதிரி நல்லா வடிகட்டியில் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு தோலை ஈஸியாகவே உங்களுக்கு ரிமூவ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா டிவி பார்க்குற டைமில் இந்த வேலையெல்லாம் நீங்கள் கை வலிக்காமல் கை எரிச்சல் எதுவுமே இல்லாமல் ஈஸியாகவே செஞ்சு எடுத்துருவீங்க. லைவாக பார்க்கலாம் அந்த தோலெல்லாம் எவ்வளோ ஈஸியாக அழகாக ரிமூவ் ஆகி வருது அப்படின்றது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அதோடவே நீங்கள் லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அது கூட நீங்கள் கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆகும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற ரெண்டு மூடி தாங்க, பாட்டில் மூடி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனில் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் இந்த ஒரு பாட்டில் மூடி வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு தேவையானது டபுள் சைடு செல்லோ டேப்பு தாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கையில் வால் டைலில் ஒட்டுற மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கான கம் இருந்தால் அந்த கம்மு கூட நீங்கள் இந்த மூடி பின்னாடி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ நாம இந்த ஒரு பாட்டில் மூடி டபுள் சைடு செல்லோ டாப் வச்சுட்டு இந்த மாதிரி வால் டைலில், கிச்சன் வால் டைலில் தாங்க ஒட்டி வச்சுருக்கோம். இப்போ இது யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் இருக்கிற கேஸ் லைட்டர் தாங்க நான் ஹேங் பண்ண போகிறேன். நல்ல ஒரு கேஸ் லைட்டர் ஹோல்டராக நான் இது என் கிச்சனில் பயன்படுத்திட்டு வரேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிப்பு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம ஒன்று கமெண்ட் பாக்ஸில் போட்டு தெரிய வைங்க. அதோடவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. கிலோ கணக்கில் இஞ்சி இனி வாங்கினாலும் வேஸ்ட்டாகவே உங்களுக்கு போகாது. வேஸ்டேஜ் இல்லாமல் ரொம்ப அழகாக கத்தி யூஸ் பண்ணாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு நாம் இங்கே யூஸ் பண்ண போகிறது நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டில் மூடி தாங்க. சாதாரணமாக நம்ம நைஃப் யூஸ் பண்ணிவிட்டு கத்தி யூஸ் பண்ணிவிட்டு இஞ்சி தோல் எடுக்கும்போது நிறைய இஞ்சி வேஸ்ட்டாக போகும். பாட்டில் மூடி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி தூள் எடுத்துட்டீங்கன்னா அந்த இஞ்சி தோல் மட்டும் தாங்க செப்பரேட் ஆகும். ஒரு துண்டு இஞ்சி கூட உங்களுக்கு வேஸ்ட்டாக ஆகாது. உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக நமக்கு அந்த ஒரு இஞ்சியோட தோல் ரிமூவ் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நீங்கள் யாரும் இஞ்சி க்ளீன் பண்ணும்போது நைஃப் யூஸ் பண்ணாதீங்க. நான் கத்தி யூஸ் பண்ணுறதை விட எனக்கு இந்த மாதிரி பாட்டில் மூடி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. அது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கூட வேஸ்ட் ஆகாமல் வெறும் இஞ்சி தோல் மட்டும் க்ளீனாக நமக்கு க்ளீன் பண்ண முடிஞ்சிருக்கு அந்த ஒரு இஞ்சியிலிருந்து. கண்டிப்பாக இதுக்கு மேலே இஞ்சி தோல் எடுக்கும்போது நீங்களும் பாட்டில் மூடியே பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ இஞ்சி நான் இந்த மாதிரியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு பாக்ஸுக்குள்ளே கீழே இந்த மாதிரி கிச்சன் டவல் போட்டதுக்கு அப்புறமேட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதுக்கு மேலேயும் நான் ஒரு கிச்சன் டவல் போடுறேன். கிச்சன் டவலுக்கு பதிலாக உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா தின்னான காட்டன் துணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வாரக்கணக்காக நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். ரொம்ப நாளுக்கு நீங்கள் அதை எடுத்து வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜிலே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி அது போலவே நம்ம ஊற வச்ச தண்ணி, அது மாதிரி க்ளீன் பண்ண தோல் எல்லாம், இஞ்சியோடது பூண்டோடது அது மாதிரி சின்ன வெங்காயத்தோட தோல் எல்லாம் நம்ம அப்படியே தூக்கி வீசாமல் நம்ம வீட்டில் நம்ம வளர்த்துற கருவேப்பிலை அது மாதிரி குட்டி குட்டி பூ செடிங்க இதுக்கெல்லாம் நம்ம ஊற்றிட்டோன்னா ரொம்பவே நல்ல ஆர்கானிக் வளமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் காமிச்ச எல்லா டிப்ஸும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும், அது கூட கொஞ்சம் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் நான் என் சேனல் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.